ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். உம் அடியானுக்கு நன்மை செய்யும், அப்பொழுது நான் உம் சொற்களை கடைபிடித்து வாழ்வேன். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நமது சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 119. இதனுடைய பல்லவியாக ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். திருப்பாடல்களுள் மிக நீண்ட திருப்பாடல் இந்த 119வது திருப்பாடல். ஏறக்குறைய 176 வசனங்களை உள்ளடக்கிய பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. திருச்சட்டம் பற்றி அதிகமாக விவரிக்கக்கூடிய திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கின்றது. 1064 எபிரேய வார்த்தைகளை உள்ளடக்கிய பாடலாகவும் இது இருக்கின்றது.
8 வார்த்தைகள் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை மட்டுமே இந்த திருப்பாடல் குறிப்பதாக விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், திருச்சட்டம், வார்த்தை, படிப்பினை, நெறிமுறை, கட்டளை, தீர்ப்பு, ஒழுங்குமுறை, சான்று முதலிய 8 வார்த்தைகளும் ஒரே ஒரு பொருளைத்தான் குறிக்கின்றன. அது ஆண்டவருடைய திருச்சட்டம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய சிந்தனை என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய சட்டத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். முழுமனதோடு கடவுளுடைய கட்டளையை நாடி தேடுபவர்கள் ஆண்டவருடைய பார்வையிலே மாசற்றவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. இந்த திருப்பாடலிலே இன்றைய நாளிலே நாம் சிந்திப்பது இரண்டே இரண்டு காரியங்கள். ஒன்று, திருச்சட்டத்தின்படி நடத்தல். இன்னொன்று, அந்த திருச்சட்டத்தின்படி நடக்கும் பொழுது அந்த திருச்சட்டத்தினால் நாம் பெறக்கூடிய இன்பங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஒரு மன்றாட்டாக அமைந்திருக்கக்கூடிய பாடல். ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தை என்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தப் போகிறேன். என்னுடைய இதயத்திலிருந்து உம்முடைய சட்டம் என்றுமே விலகாதிருக்கும்படி நீர் என்னை ஆசிர்வதியும் என்று சொல்லியும், எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்யாமல் என்னுடைய இதயத்திலே உமது வாக்கை நான் நிலைநாட்டி இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மன்றாட்டாக எழும்பக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நான் எப்போதும் எக்கணமும் கடவுளுடைய வார்த்தையை மட்டுமே என்னுடைய மனதில் இருத்தி அதன்படி நான் நடந்திருப்பேன், வாழ்வேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக, எப்பொழுதும் நாம் கடவுளுடைய திருச்சட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டும் பொழுது அதனால் வரக்கூடிய இன்பங்கள் என்ன என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. ஒவ்வொரு தடவையும் நாம் கடவுளுடைய சட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும் பொழுது அந்த சட்டம் எப்போதும் நமக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் கடவுளுடைய சட்டத்தை மறந்து போய் அல்லது சட்டத்திற்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது என்பதை நம்முடைய மனதிலே வைத்துக் கொள்வோம். அடுத்ததாக, ஒவ்வொரு திருச்சட்டமுமே வியப்பானவற்றை நாம் பார்க்க நம்முடைய கண்களை திறக்கின்றன. அதற்கு கடவுளுடைய அருள் கண்டிப்பாக அவசியம். ஒவ்வொரு முறையும் இறைவார்த்தையை வாசிக்கும் பொழுதும் தியானிக்கும் பொழுதும், ஆண்டவரே, இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தை, இந்த கட்டளை, இந்த திருச்சட்டம் என்னுடைய கண்களை திறக்கட்டும், வியப்பான காரியங்களை பார்ப்பதற்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் எனக்கு தாரும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவருடைய திருச்சட்டத்தை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி அழைக்கக்கூடிய இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை நான் அனுதினமும் வாசிக்கிறேனா? இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுதெல்லாம் அதற்கு எதெல்லாம் எனக்கு தடையாக இருக்கிறது? வெறும் வாசிப்பு மட்டும் என்னிடம் இருக்கிறதா, அல்லது வாசித்த பிறகு அதை எவ்வாறு என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த முடியும் என்று நான் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்கிறேனா? ஒவ்வொரு முறையும் நான் பாவம் செய்யும் பொழுதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை உயிரற்றதாகி விடுகிறது. ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அந்த உயிருள்ள வார்த்தைக்கு செயலாக்கம் கொடுக்க அழைக்கின்றார். எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதன்படி செயல்படுகிறோமோ அப்பொழுது அந்த திருச்சட்டம் நமக்கு கொடுக்கக்கூடிய அருளும் ஆசீர்வாதமும் இன்பமும் சந்தோஷமும் அளப்பரியது. எனவே ஒவ்வொரு முறையும் கடவுளுடைய வார்த்தையை வாசிப்போம், அந்த வார்த்தையை தியானிப்போம். இந்த தியானிப்பதன் வழியாக அதற்கு நாம் செயலாக்கம் கொடுப்போம். அந்த செயலாக்கத்தின் வழியாக இறைவனுடைய எல்லையில்லாத அருளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அதற்காக இந்த தெய்வீக நாளிலே ஒவ்வொரு வார்த்தையையும் வாசித்து தியானித்து ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். அதற்கான அருளையும் ஆசிரியையும் வேண்டுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி எங்களுக்கு மொழிந்த இறைவா, இந்த நாளிலே கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ உமது திருச்சட்டத்தின்படி நாங்கள் நடக்கவும் வாழவும் நாங்கள் இன்றைய நாளிலிருந்து முயற்சி செய்கிறோம். எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய போராட்டங்கள், இயலாமைகள் எல்லாவற்றையும் ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு இதோ உமது திருச்சட்டத்தை மட்டுமே எங்களுடைய இதயத்தில் வைத்து சிந்திக்கவும் தியானிக்கவும் அருள் தாரும். அந்த திருச்சட்டத்தின் வழியாக நாங்கள் எல்லையில்லாத அருளையும் நன்மைத்தனங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோமாக. இந்த நாள் முதல் கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், அதை வாசிப்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் அதற்கு செயலாக்கம் கொடுக்கவும் எங்களுக்கு அருளையும் ஞானத்தையும் கொடும். தூய ஆவியானவர் தாமே எங்களை இந்த நாள் முழுவதும் வழிநடத்துவாராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.